எல்லாருமே பல்லு காட்டிட்டு வரானுங்க ராணுவம். நாங்க வரையில நாங்க பிள்ளைகளை விட்டுட்டு ரோட்டு வழியா எப்படி தெரியுறாங்க. எழுபத்தஞ்சு வயசு இப்படிதான் தெரியுறாங்க. என் பிள்ளை எனக்கு என்னங்க, என் பிள்ளைய கண்டு நான் செத்தாலும் பரவாயில்ல தம்பி. என் பிள்ளை முகத்தை பார்த்தா எனக்கு படு போரி போமே. என் பிள்ளை என்னைக்கு வர போறான்? என் பிள்ளைய பார்க்குற பிள்ளைங்களுக்கு ஒருத்தனை நல்லா பார்ப்பாரு. ஐயோ, நாங்க இருந்து என்ன
வேண்டாம், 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 வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம்.
வேண்டாம். எங்கே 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 நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும். சர்வதேசமே, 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 சர்வதேசமே. எங்கே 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 நமக்கு வேண்டும் நமது உறவுகள், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும்.
உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
உறுதிப்படுத்த வேண்டும். வெளியேறு வெளியேறு ராணுவமே வெளியேறு, வெளியேறு வெளியேறு ராணுவமே வெளியேறு. எமது நிலம் எமக்கு வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும். வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு எமது உரிமை எமக்கு வேண்டும்.
அப்படி அங்க போங்க,
வேண்டும் வேண்டும்.
வேற நாங்க அடிக்கணும். போலீஸ்காரன் தான் சொன்னான விதியா கேளுங்க. கண்ணாடியை பாத்தீங்க. உறவுகள் எங்கே? அவன் தான் எடுத்துட்டு வரான்.
போட்டும் போட்டும் வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்.